ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால. இப்ப 5000 குறைந்துட்டேன்னு நெஞ்சில அடிச்சு அழுவேன்.
நம்பிட்டேன், நான் நம்பிட்டேன், ஸ்பெசிஃபிக்காக நான் நம்பிட்டேன்.
இது தேவனுடைய ஏக்கத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன், வேற ஒன்றும் சொல்லலை.
அடடடடடடா, தேவனுடைய ஏக்கத்தை அப்படியே கொட்டுறார். தேவனுக்கு பணம் வேணும்னு என்னுடைய தேவன் கேட்க மாட்டார். வேதத்தின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
நாங்கள் கல் வைக்கிறதுக்கு காசை செலவழிக்கிறதுக்கு ரெடியா இல்லை.
எப்படி மற்றவங்கெல்லாம் போர்டு போடுவான், போடலைன்னா வெட்டிடுவான். ஆனால் நாங்கள் மொத்தமாக ஆத்ம ஆதாயத்துக்காக தான் நாங்கள் எல்லா செலவும் பண்ணுவோம், கல் வைக்கலாம் செலவு பண்ண மாட்டோம். ஸோ
போன வருஷம் நாங்கள் 5000 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தோம். ஒரு வருஷத்தில் 5000 பீப்புள். போராட்டம் உண்டு, கொரோனா உண்டு, இது மத்தியில் நாங்கள் 5000 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுக்க கர்த்தர் உதவி செய்தார். கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா?
நீங்கள் ஞானஸ்தானம் கொடுத்தீங்கன்றதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை பாஸ். என்ன நடந்தது, அவுட்புட் என்ன? அங்கே வேதத்தில் 5000 பேர் ரட்சிக்கப்பட்டால் உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்துட்டாங்கன்னு அலறி அடிக்கிறாங்க, மிரளுது, சப்ரஸ் பண்ணுறாங்க, அடித்து ஒரு அளவுக்கு மேலே அவங்கள காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து ஆண்டவருக்காக வைராக்கியமாக நின்னாங்க. இங்கே கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் நடத்துறது, 4 பெரிய பெரிய அரசியல்வாதிகளை கூப்பிடுறது, ன்றது, ஒரு பாட்டு பாடுறது, வாயில் நல்லா வடை சுடுறது, ஆண்டவரை துதிக்கிறன்ற பேரில் வாயிலேயே துதிக்கிறது, அப்படியே முடிச்சிடுறது. இதுதான் சபைன்னு நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சரையும் காமிச்சிடுறது, அதை அந்த மக்களையும் நம்ப வச்சிடுறது, பைபிளை கையில் எடுக்க வைக்காமல் இருக்கிறது. இதுதான் இன்னைக்கு அவல நிலை. வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போறோம், வாங்க.
செக். 30 வருஷமா விசுவாசியான ஒரு ஆளை ஆண்டவர்களை கொண்டு வரல, என்ன பிரயோஜனம்?
50 வருஷமா ஊழியம் பண்றாரு, ஆனால் இந்த லிஸ்ட்ல ஒரே ஒரு ஆள் அந்த ஊருக்காரர் வரல. ஏன்? தமிழ்நாட்டில் வந்து 50 வருஷமா குறை சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அந்த குறையை நிவர்த்தி பண்ண அந்த ஊரில் இத்தனை வருஷமா இத்தனை ஆயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்களே, அதில் ஒரு 10 பேர் வரலையே. ஏன்? ஏனையா ஏன்
என்ன பிரயோஜனம்? அல்லது கொண்டு வர்றவங்களுக்கு அது உதவி செய்தியா?
போட்டாரே ஒரு கொக்கி, நீ கொண்டு வரவனுக்காவது உதவி செய்தியா? உதவி செய்தியா? பணத்தை பற்றி இவர் பேச மாட்டார்ப்பா. ஐயோ ஐயோ, இவர் பணத்தை பற்றி பேசாத ஒரே ஊழியர். வெஸ்லி மேக்ஸ்வெல் சொன்னார், பணத்தை பற்றி பேசாத ஒரே ஊழியர். எனக்கே ஒன்றும் புரியல, நானே நினைக்கல இவ்வளோ மோசமாக அகஸ்டின் ஜெபகுமார் எல்லா பிரசங்கத்துலேயும் பணத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் பணத்தை பற்றி பேச மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காரு. இதை ஒருத்தர் கூட கேள்வி கேட்கல, ஒரே ஒருத்தர் கேட்கல. ஐயா பணத்தை பற்றி பேச மாட்டேன் பேச மாட்டேன்ட்டு ஏன் காணிக்க கவர் கொடுக்குறீங்க? ஏன் பக்கெட் தூக்கிட்டு வரீங்க? ஏன் ஒரு காணிக்கை கொடுத்தவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு ஒரு கதையை ஏன் சொல்கிறீங்க? ஒருத்தர் கூட கேட்கல. ஏன்? ஏன்னா அதுக்கு பேர் தான் மெஸ்மரைசிங்.
இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் உங்கள் கண்களை குருடாக்கி வச்சிருக்கிறான்னு பைபிள் சொல்லுது. அதான்
நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, சகோதரர்கள் வச்சுக்கணும்னு சொல்றேன். ஒரு வருஷத்துல 12,000 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தோம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால. இப்ப 5000 குறைந்துட்டேன்னு நெஞ்சில அடிச்சு அழுதேன்.
நம்பிட்டேன், நான் நம்பிட்டேன், ஸ்பெசிஃபிக்காக நான் நம்பிட்டேன். நான் என்ன கேட்குறேன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் ஒரு சபைன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்தது இல்லையா? அந்த ஸ்ட்ரக்சர் படி ஏன் செயல்பட முடியாது? நீங்கள் ஒரு கட்டடத்தை கட்டி அங்கே வாரம் வாரம் வந்துட்டு போகணுன்னு ஒரு சீனை உருவாக்கி ஒன்றுத்துக்கும் உதவாத 60,000, 1,00,000, 50,000 பேருக்கு நான் நடத்தினேன், வருஷம் வருஷம் 5,000 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன். எதுக்கு? 50 வருஷத்தில் 50 அகஸ்டின் ஜெபக்குமாரை உருவாயிருக்க வேண்டாம். இப்போ உடனே அதே கேள்வியை நீங்கள் என்ன பார்த்து கேட்கலாம், ஜஸ்வின் நீ எத்தனை வருஷமாக ஊழியம் பண்ணுற, ஒரு 8 ஜஸ்வினை உருவாக்குனியா அப்படின்னு கேட்கலாம். நான் இப்படி பீத்திக்கிட்டு தெரியலையே, எனக்கு சத்திய வேதம் என்ன சொல்லுதோ அதுதான் போதும். நான் 50 பேரை உருவாக்கணும், 10 பேரை உருவாக்கணும்னு ஒரு நாளும் நினச்சதில்லை. என் கடமை சுவிசேஷத்தை சொல்லணும். ரெஸ்பாண்ட் பண்ணி வந்தாங்கன்னா அவங்களுக்கு அவர்கள் என்னென்ன எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்காரோ அதெல்லாம் அவங்களுக்கு நான் டீச் பண்ணணும். சேர்ந்து செயல்படணும். ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லணும். இசைவாக இணைந்து மாளிகையாக எழும்பணும். இதுதான் சபை. அதை விட்டுட்டு ஒரு பாட்டு பாடிட்டு ஒரு சொற்பொழிவை கேட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வாரம் வர்றதுக்கு பேர் சபை இல்லை, அது ஏதோ ஒரு மீட்டிங். அதனால் என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்டுட்டிங்கன்னா அதுக்கு நான் எந்த பதிலும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் சுவிசேஷம் சொல்கிறேன், ரெஸ்பாண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், ரெஸ்பாண்ட் பண்ணாதவங்கள நான் விட்டுறேன். அவங்கள பிடிச்சி இழுத்து கொட்டி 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 எப்படியாவது வர வச்சு. ஆண்டவர் அப்படி பண்ணல. எனக்கு அந்த மாதிரி ஆண்டவர் காட்டல, அப்போஸ்தலர்கள் அந்த மாதிரியை காட்டல. கடைசி நாட்களில் யாருமே வரமாட்டாங்கன்னு தான் ஆண்டவர் சொல்கிறாரு. விசுவாசத்தை காண்பேனோன்றாரு. கேட்டுக்கு போகிற வாசல் பெருசாக இருக்குது, நீதிக்கு போகிற வாசல் சிறுசாக இருக்குன்றார். அதனால் நம்ம கடமை என்னவோ அதை செய்யணும். நம்ம மனசுக்கு இதுதான் ஊழியம்னு நம்மளாக ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை செஞ்சுட்டு சாதிச்சிட்டேன்னு நினைக்கக்கூடாது.
சபையே, how much you spend yourself for winning people?
வந்துட்டாரு வந்துட்டாரு பணம், spend your self. Our spend your self தானே சொன்னார். நீ எவ்வளோ கொடுத்த நான் கேட்டார் இல்லையே அப்படின்னு 4 பேர் வந்தீங்கன்னா தயவு செஞ்சு வீடியோ முழுசாக பார்த்துட்டு வாங்க.
பவுலை கேட்டா சொல்றான், நான் செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன்.
வந்தாரா செலவு பண்ணவும் செலவு பண்ண போட்டாவும் விரும்புகிறேன். லைட் லைட்டாக தான் போடுவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். முழுசாக போடணுன்னா ஒரே அடியாக போட்டால் மாட்டிப்பார்ல, லேசாக தான் போய் அப்படி போடணும். கொக்கி தூண்டில் போட்டு அப்படியே அப்பட்டமாக காட்டக்கூடாது. அப்படி லைட் லைட்டாக இழுத்து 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 உயிரோடு இருக்கிற மாதிரி காட்டி பட்டுன்னு தூக்கணும்ல.
கர்த்தர் உன்னோடு கூட இடைப்படுகிறார். ஒரு காணிக்கை தூக்கி கொடுத்தாச்சே போதுன்னு நினைச்சிடாதீங்க. ஆண்டவன் காணிக்கை எனக்கு எதுக்கு? பரலோகத்துக்கு ஆத்துமாக்கள்ல வேணும்.
அட்டி போடு, உன் பணம் எனக்கு எதுக்கு? பரலோகத்துக்கு ஆத்துமால வேணும்.
அதில் நிலச்சி இருப்பாரா? இந்த பிரசங்கத்திலே இருக்க மாட்டார் பாருங்க.
இங்க ஆத்மா பாஸ்டர் வந்து போது சொன்னார், 250 பேர் ஒவ்வொரு வாரம் வெளியே போய் எங்கேயாவது சுவிசேஷம் சொல்ல. Praise the Lord for this church. But how many churches are doing it? கோபுரம் கட்டினோம், குடில் போட்டோம், லைட் போட்டோம், வெடி போட்டோம்.
செலிப்ரேஷன் சென்டர்ஸ் கட்டணும், அதையும் சேர்த்துக்கிறீங்களா?
கோடி கோடி மக்களுக்கு இதுவரை இயேசு சொல்லப்படவில்லை. ஆனா நாம் இங்க கட்டுகிறதெல்லாம் celebration centers. What for sir? What for? 500 கோடி 1000 கோடியில சென்னையில செலிப்ரேட் செலிப்ரேட் இயேசு உயிர்த்தெழுந்தார். வேதம் சொல்கிறது, திருடனோடு ஒருமித்து போவாய் என்றால் உன்னை வேதம் துன்மார்க்கன் என்று சொல்லும்.
What for sir, what for? திருடன் ஒருமித்து போனால் திருடன் என்று வேதம் சொல்லுது, கரெக்டா? அப்போனா அகஸ்டின் ஜெபகுமார் திருடன் தான். ஏன்னா செலிப்ரேஷன் சென்டர் கட்டுறது திருடன்னு சொன்ன அகஸ்டின் ஜெபகுமார் அதே செலிப்ரேஷன் சென்டரில் நின்று நான் டி மோனுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொல்லும்போது திருடனை மாறிட்டார் அவர் வார்த்தையின்படி. கரெக்டா? பாருங்க,
பாஸ்டர் மோகன் வேர்ல்ட் அசம்பிளிஸ் ஆஃப் காடுக்கு சேர்மன் ஆன போது ஆண்டவரை ஸ்தோத்தரித்தேன். Because we are from same place. கூப்பிடுற தூரத்தில் இருக்க வில்லேஜ்ல பிறந்தவங்க.
ஓகேவா? அப்போ இனிமே அகஸ்டின் ஜெபகுமாரின் வார்த்தையின்படி அவரை அன்புடன் திருடன் சார் என்று அழைக்கலாமா? வேண்டாமா? சரி, குறைஞ்சபட்சம் அறம் காணிக்க பற்றி பேச மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்காத ஒரே ஊழியர் இவர்தான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டாவது அதை திரும்ப சொல்லக்கூடாதுன்னு தோணுமா?
அம்மா, இது தேவனுடைய ஏக்கத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன், வேற ஒன்றும் சொல்லல.
அடடடடடடா, தேவனுடைய ஏக்கத்தை அப்படியே கொட்டுறாரு. தேவனுக்கு பணம் வேணும்னு என்னுடைய தேவன் கேட்க மாட்டார். வேதத்தின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. வேற யாராவது கேட்பாரா இருக்கும், தெரில.
வெறுங்கையாய் பரலோகத்தில் வந்திடேன் இயேசுநாதா. ஆண்டவரிடத்தில் இந்த பேச வேண்டிய அவசியம் உண்டு. ஒவ்வொரு விசுவாசியும் தேவனிடத்தில் பேச வேண்டிய அவசியம் உண்டு. எத்தனை பேரை தேவனுக்கு கொண்டு சம்பாதித்தேன், என் காணிக்கை எத்தனை பேரை கொண்டு வந்தது, என் காணிக்கை எத்தனை பேரை கொண்டு வந்தது, என் காணிக்கை எத்தனை பேரை கொண்டு வந்தது.
இதுதான் இவருடைய உபதேசமே. நாளைக்கு அங்கே போகும்போது என் காணிக்கை எத்தனை பேரை கொண்டு வந்ததுன்னு காட்டணும். ஏற்கனவே நம்ம வீடியோ தெளிவாக போட்டிருக்கோம். ஒரு பொண்ணு 6 வயசு குழந்தை சொல்லுமா, என் காணிக்கை இத்தனை பேரை கொண்டு வந்து என்னை வரவேற்கிறதுக்கு அங்கே நிற்கும் அப்படின்னு சொல்லுன்னு இவர் ஒரு புருடா விட்டு கதை விட்டு அதை பதிய வைக்கிறார். இவர் என்னன்னா, நீ உன்னுடைய பணம் எத்தனை பேரை கொண்டு போய் சாட்சி சொல்லி உன்னை வரவேற்கும் பரலோகத்தில், இதை ஒரு உபதேசமாகவே மாற்றிட்டார். இப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்க? இதோட நிறுத்த மாட்டார். இது எதுக்கு தெரியுமா சொன்னார்? உன் காணிக்கை எத்தனை பேரை கொண்டு வந்ததுன்னு எதுக்கு சொன்னார் தெரியுமா? நீ உன் காணிக்கையை வேற எங்கேயாவது போட்டால் ஒருத்தனையும் கொண்டு வர மாட்டான், ஏன்ட்ட போட்டேன்னா நான் நிறைய பேரை கொண்டு வந்துடுவேன்னு சொல்கிறதுக்காக. பாருங்க,
If my offering is just to put a big stone நாங்கள் கட்டின எந்த கட்டடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டோனே வைக்கலை. யார் கட்டினா, யார் திறந்தா, யார் செக்ரட்டரியாக இருந்தா, யார் பிரசிடெண்ட்டாக இருந்தா, யாருக்கு கமிட்டி மெம்பராக இருந்தா, என்ன போடலாம் வெட்டிடுவான். கல்லே பார்க்க முடியாது. ஏன்னா நாங்கள் கல் வைக்கிறதுக்கு காசை செலவழிக்கிறதுக்கு ரெடியாக இல்லை.
எப்படி மற்றவங்கெல்லாம் போர்டு போடுவான், போடலைன்னா வெட்டிடுவான். ஆனால் நாங்கள் மொத்தமாக ஆத்ம ஆதாயத்துக்காக தான் நாங்கள் எல்லா செலவும் பண்ணுவோம், கல் வைக்கலாம் செலவு பண்ண மாட்டோம். ஸோ உன் காணிக்கை எத்தனை ஆத்மாவை கொண்டு வந்ததுன்னு பார். அங்கே கொடுத்தா கல்லுக்கு தான் போவோம், இங்கே கொடுத்தா புரியுதா?
கர்த்தரிடத்தில் ஜீவன் உள்ள கற்களாக ஆத்துமாக்களை நிறுத்துறதற்கே செலவு பண்ணப்பட வேண்டும்.
காரியத்தின் கடைத்தொகை என்னென்னா, அங்கே கொடுத்தீங்கன்னா கர்த்தருடைய இதில் ஆத்மாக்களை சம்பாதிக்கிறதுக்கே செலவு பண்ணப்படும், வேறு எங்கேயும் கொடுத்தோன்னா கல் வெட்டி வச்சிருவான் அப்படின்னு அவனை ஒரு குறைய சொல்லிட்டு அவனோட நான் பெட்டர்னு சொல்லி பணம் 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 தானே எல்லாமே. இப்போ சொல்லுங்கள், பணம் பணம். நான் வெறும் ஜெம்ஸை மட்டும் சொல்லலை, நான் டைரெக்டாகவே தான் சொல்கிறேன். எஃப்எம்பிபின்னு ஒன்று இருக்குது எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா நான் குழந்தையிலேருந்தே என்னுடைய நான் போயிட்டு இருந்த ECI CSI சபையில் எஃப்எம்பிபிக்கான காணிக்கை, என்னது ஐஎம்எஸ்ஆ எல்எம்எஸ்ஆ ஏதோ ஒன்று அதுக்கான காணிக்கை, அப்புறம் விஸ்வவாணிக்கான கவர் காணிக்கை, அப்புறம் ஜெம்ஸுக்கு கொடுத்ததில்லை, ஆனால் வேறு நிறைய இடத்துல ஜெம்ஸு பார்த்துருக்கேன். இப்படி காணிக்கை காணிக்கையாக வாங்கி குவிச்சிங்களே, உலகமே அசையலை. என்ன பண்ணீங்க? 4 கட்டடத்தை கட்டி மீட்டிங் வாரம் வாரம் நடத்திட்டீங்க, அவ்வளோதானே? அதுக்கு தான் ஆண்டவர் எல்லாரையும் பண்ண சொன்னாரா? இவர்கள் சிறியவர்களுக்கு எதையாவது செஞ்சால் எனக்கே செஞ்சீங்கன்னு ஆண்டவர் சொன்னார். ஓகே. அகஸ்டின் ஜெபக்குமாருக்கு பணத்தை கொடுத்தால் ஆண்டவர் கொடுத்த மாதிரின்னு சொன்னாரா? இல்லை ஜெம்ஸுக்கு பணத்தை கொடுத்தா ஆண்டவர் கொடுத்த மாதிரி சொன்னாரா? திருடனோடு ஒருமித்து போவ என்றால் என் வேதம் சொல்லுது, நீயும் திருடன்தான்.